இந்த இடம் தனியாருக்கு சொந்தமானது. இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சித்துறைக்கு கட்டுப்பட்டதல்ல. அனுமதி இல்லாமல் வெளிநபர்கள் பிரவேசிக்கக்கூடாது. இப்படிக்கு இருபத்தி மூவாயிரம். முத்தையா சுவாமிகள், குழந்தைவேல் சுவாமிகள் ஜீவசமாதி சித்தர் ஆலயம். நல்லூர் திருமயிலை சித்திர பூசத்தை போற்றுவோம், தேஸ் நேசத்தை தேற்றுவோம், அருட்பெருஞ்சோதி உன் சிந்தனை கெட்டாத சிவஸ்வரூபத்தை காண். குழந்தைவேல் சுவாமி சித்தர் அதிஷ்டானம் ஜீவசமாதி, முத்தையா சுவாமி சித்தர் அதிஷ்டானம். திருமயிலை சித்திரக்கோல மாட வீதியில் அருளாட்சி புரியும் விருத்தாச்சலம் குமாரதேவர் சுவாமிகள் ஆதீனத்தின் கருத்தருள் ஒருவரான இருபதாவது பட்டம் வகித்த சொக்கலிங்க சிவபிரகாச சுவாமிகளுக்கு குருவாயும் பூச நட்சத்திரத்தில் ஜீவன் முக்தி அடைந்த ஸ்ரீ குழந்தைவேல் சித்தர் சுவாமிகள் சீடராக விளங்கிய ஸ்ரீ முத்தையா சித்தர் சுவாமிகள் சின்மய தீபிகை என்னும் ஞான நூலிலை அருளி செய்துள்ளார்கள். இவ் ஞான நூலினை வள்ளல் பெருமான் திரு அருட்பிரகாச ராமலிங்க சுவாமிகள் சென்னையில் சஞ்சரித்த காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பதிப்பாக பதிப்பித்துள்ளார். சன்மார்க்க நெறிவுக்கு ஒருவரை தகுந்தராக்க இந்நாண நூல் மிகவும் உறுதுணையாக அமையும் என்பதுடன் வள்ளல் பெருமான் இதனை ஒட்டியே திரு அருட்பா முதல் திருமுறையில் நெஞ்சறிவுறுத்தல் பாடி அருளியுள்ளார்கள். இந்த ஞான நூலான சின்மய தீபிகையும் அருட்பா நெஞ்சறிவுறுத்தல் பகுதியை அன்பர்கள் படித்து சிவன் அருள் பெறுக. படிக்கு ஸ்ரீ குழந்தைவேல் சித்தர் சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ முத்தையா சித்தர் சுவாமிகள் மடாலய அன்பர்கள். சின்மய தீபிகை என்றால் சிவஞானத்தை விளங்க துணை செய்யும் விளக்கு என்று பொருள். அருமையான தகவல். நன்றி, மகிழ்ச்சி. நல் நூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி.
ஹலோ,
நல்லோர் நினைத்து நல்வருக, நல்லோர் நினைத்து நல்க,
ஓகே ஓகே, நான் கொடுத்துட்றேன். அப்போ அஞ்சு மணிக்கு ரெண்டு லிட்டரு தானே? சரிங்க.
நல்லோர் நினைத்து நல்க.
நீங்கள் போகும்போது பசங்களை கூப்பிட்டு போயிருங்களா? பொறுமையாக அப்படியே
கல்யாண சுந்தர சுவாமிகள் மடாதிபதி. சுமடம்
நாங்கள் அண்ணன் போட்டு எடுத்துன்னு வந்துடுறோம். நீங்கள் உட்காருங்க.
பசுமடம், அன்னதான கூடம்,
வச்சுட்டாரா பாருங்க, மாட்டுக்கு அந்த கூட வாங்கிக்கோங்க.
பசுமடம்.
அப்படியா?
பாட்டி கிட்ட கொடு. போறாங்களாண்டா.
ஐயா ஐயா சொல்லுவார். நாளைக்கு குரு பூஜை சொல்லிடுங்களா கொஞ்சம். நாளைக்கு வாழைப்பூ இப்போ எங்கே போடு? இங்கே போடுறியா?
இது என்ன மேட்டர்? திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தான மரபு நீடு தழைக்க எழுந்தருளிய துறையூர் ஆதீனத்தினுடைய அருந்தவ சீடர்களாக விளங்கிய முத்தைய சுவாமிகள், அருந்தவ சிவராஜ யோகியாகிய குழந்தைவேல் சுவாமிகள் ஆகிய சான்றோர்களின் மகத்தான மகிமை குருபூஜை பெருவிழா நாளை தினத்தில் இன்று மாலை மூன்று மணி முதல் வேள்விச்சாலைகள் திருவாசக அகண்ட பாராயணம், வீரசைவ நூல்களுடைய சுத்த சாதகம் ஓதுதல் முதலானவைகளோடு திருநெறிய திருமுறை ஒலிக்க நாளை குருபூஜை பெருவிழா மகான்களுக்காக நடைபெறுகிறது. இப்பெரும்பிழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு இறைவன் குருவருளும் சகலமும் செல்வமும் யோகமும் பெருவாழ்வும் சிவஞானத்தையும் தருவான் என்று திருமடத்தார் சார்பில் சொல்லுகின்றோம். அனைவரும் வருக, குருவருளை பெறுக.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. தொடர்புக்கு அம்மா வசந்தி சங்கர் அம்மா அவங்களோட அலைபேசி எண் தரேன், தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் நம சிவாய, சிவாய நம. வாழ்க வளமுடன். நாளைக்கு பூச நட்சத்திரம், சித்திரை மாதம் குரு பூஜை. எல்லாரும் வந்து கலந்துக்கங்க. குழந்தைவேல் சாமி, முத்தையா சாமி அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும்.
நன்றி மேடம்.
பக்கம் வந்துருங்க.
வாழைப்பூவில் அலங்காரம் யாகசாலைக்காக தயார் பண்ணுறாங்க. வாழைப்பூவில் விபூதி சந்தனம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறாங்க. அருமை. இது மாதிரி நானே பார்த்ததில்லை. ஐயா எங்க?
ம் நல்லா பெருசாக வை. இல்லை இல்லை, சந்தனம் இல்லை, அதையே பெருசு பண்ணு.
பெரியவர் கட்டவரில் அழுத்தினா பெருசா வந்துடும்.
கட்டை விரல அழுத்தினீங்கன்னா நல்லா பெருசாக வரும். ஆ, அவ்வளோதான்.
அழுத்தினா சந்தனம் வைக்கிறவங்களே குங்குமம் வைக்கணும்.
அப்படிதான் இப்படி வச்சாதான் உனக்கு.
சென்னையில் பரபரப்பான மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் அருகில் சித்திரகுளத்தில் ரெட்டை சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. அவசியம் வாங்க. குருபூஜை சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மையை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddharssecrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.